எல்லாரும் ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் இங்கே சுட சுட சாதம், சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எனக்கு காலையிலேயே சாப்பாடு வந்து செஞ்சு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து குழந்தைக்கு வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா எனக்கு வந்து சுட சுட சாதம் வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், குழம்பு. இன்றைக்கி வந்து காரக்குழம்பு தான். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கோஸு, முட்டைக்கோஸு இதெல்லாம் போட்ட ஒரு காரக்குழம்பு. இன்றைக்கான சமையல் இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இந்த உணவு செய்ய எனக்கு தெம்பு கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பாருங்கள், சைடிஷ் வந்து நான் அப்பளம் ஏதாவது எடுத்துக்குவேன். குழந்தைக்கெல்லாம் முட்டை போட்டு கொடுத்துட்டேன். மாமாவுக்கும் ஆஃபீஸ்க்கு கட்டி கொடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.